ஆதவி நீ எப்படி நீ போகணும் மனைவி மனைவி வரணும் உன்னுடைய உன்னை தொடர்ந்து வரக்கூடியவராக இருக்க வேணும் அதாவது மனைவிக்கு நீ வழிகாட்டக்கூடியவராக இருக்க வேண்டும் நீர் இருக்க வேண்டும் மனைவியுடைய விஷயம் அனைத்து உன்னுடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹால சொல்லி காட்டுகின்றார் அந்த வாசகத்தில் விளங்குது முதல்ல முதல்ல அப்படிங்கிற சொல்லி வார்த்தையை ரெண்டாவது இருந்தா இப்ப இருக்கிறத கூட மோசமா இருக்கும் எல்லா ஆம்பளைங்களும் பொம்பளைக்கு பின்னால போயிட்டே இருப்பாங்க பெண்களுக்கு பின்னாலே நீ போகாதே அப்படிங்கிறத எல்லாத்தலை சொல்லி காட்டுறான் மனைவிக்கு பின்னால் நீ போகாதே உனக்கு பின்னாலும் மனைவி வரணும் ஆமா ஸ்கூட்டர்ல போறியா அவ்வளவு ஓட்டி நீ பின்னால உட்காந்துக்காதே நீ ஓட்டிக்கிட்டு அவ்வளவு வேணா பின்னால வச்சுட்டு போ அப்படின்னு அந்த தலை சொல்லணும் அதான் தாபியா மத்துபோங்கிறது ஸ்கூட்டர் ஓட்டுற ஒருத்தர் அந்த ஓட்டறவர் மத்து மத்துபோ பின்னால உட்காந்துருக்கவர் தாபியம் அப்படின்னு சொல்லப்படும் அவர் தொடரப்பட படக்கூடியவர் தொடருகின்றவர் அவர்கள் வந்து தொடரப்படக்கூடியவராகவும் அவருடைய மனைவி தொடருகிறவராகவும் பின்னால் தொடர்ந்து செல்லக்கூடியவராகவும் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹால வலியுறுத்துகின்றார் அதே போன்று அதாவது ஆண்கள் தான் பெண்களுடைய எல்லா விதமான காரியங்களுக்கும் முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற சம்பாதிக்கிறீங்க சம்பாதிக்கிற காசை வச்சு அந்த குடும்பத்துடைய செலவுகளை சரியாக எந்த அளவுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம அந்த குறிப்பிட்ட குடும்பங்களை குடும்பத்துடைய விவகாரங்களை எல்லாம் நடத்த வேண்டும் என்பதை கணவன் தான் அதை பராமரிக்க வேண்டும் மனைவியுடைய கையில கொடுத்து விட்டு இவர் பின்னால போகக்கூடாது அப்படிங்கறதையும் அல்லாஹால விளக்கு மனைவியுடைய கையில கொடுத்துட்டு இவர் எதிர்பார்த்துக்கிட்டு நிக்கிறது ஒரு டீ காசு கொடு பஸ்ஸுக்கு போகணும் காசு கொடு அப்படி ஒவ்வொரு நாளையும் காசு கேட்டு வாங்கிக்கிறது இதையும் செய்யக்கூடாது என்பதை அல்லாஹால இங்கே விளக்குகின்ற இப்படி பல்வேறு விளக்கங்கள் இந்த ஆயத்தா இங்க வெளித்தோற்றத்துல பார்த்தா அதுக்காகத்தான் சொல்றது சொல்றாங்கல்ல இப்ப இந்த சில புதுசாக முளைச்ச சில குரூப்புகள் கூட்டங்கள் என்ன ஆலிமா இருக்கிறதுக்கு ஆலிம் அப்படின்னு சொன்னா அரபி படிக்கணும்னு அவசியம் கிடையாது புராண தமிழ்லயே இங்கிலீஷ்லயே எதுல தெரிஞ்சுக்கிட்டாலும் அவர் ஆலிம்ஷா தான் இப்ப ஒரு கூட்டத்தான் ஆலிம் ஷான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க தான் கிடையாது ஆலிம் படிக்கிறதுக்கு அரபி அரபி காலேஜில் போய் படிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அரபி படிச்சா தான் ஆலிமுங்கிறதுலாம் கிடையாது தான் பெரிய மேதாவிகள் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது என்று சொல்லி இந்த வாலிபர்களையெல்லாம் திசை திருப்பி பல்வேறு விதமான குழப்பங்களை செஞ்சுட்டு இருக்கிறதுனால ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் என்ன பல கூட்டம் இருக்கு அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் அல்லாஹத்தால இங்க பதில் சொல்ல இப்ப நம்ம பாருங்க இந்த குல்னா யாதவசுக்கும் அந்த ஜன்னா அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு உலகம் சொன்னாங்க கிட்டத்தட்ட அரை மணி நேரம் சொல்லிருக்கும் அரை நேரத்துக்கு மேலே சொல்லியிருக்கும் இந்த வாசகத்துக்கு மட்டும் இப்ப தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ நீங்க அர்த்தத்தை படிச்சுட்டு இந்த வழக்கம் எப்படி தெரிய முடியும் நிச்சயமா தெரிய முடியாது அரபி படிச்சா தான் குறான விளங்க முடியும் அரபி படிச்சா தான் ஆலிமாக ஆக முடியும் அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் அரபி படிக்காம எந்த மனிதனும் ஆலிமமாக ஆகவே முடியாது ஆலிம் அப்படின்னு சொன்னா இப்ப நான் என்ன என்ன ஆலிம் அப்படின்னு சொல்லிக்கல ஆலிம்களோட அந்தஸ்தே வேற தெரியா நம்ம எல்லாம் சும்மா ஆலிம்களுடைய ஆலிம் என்று யாரை ரசூல்லாய் சல்லாம் சொல்லுகின்றார்களோ எந்தெந்த ஆலயங்கள் இந்த உலகத்துல இருந்தார்களோ இமாம் ஷாஃபி ராம்துல்லா அனுபி ராம்துல்லா போல எத்தனையோ பெரிய பெரிய மேதைகள்லாம் இருந்தாங்களோ நமக்கு முன்னால பல மேதைகள் இருந்தாங்கல்ல அவங்களுடைய கால் தூசியுடைய அளவுக்கு கூட அந்த அயல்முறை விஷயத்துல நம்ம ஆக மாட்டோம் அப்படிப்பட்ட அந்தஸ்து அயல்முறையது அதனால விளங்கக்கூடிய ஓரளவுக்கு குரானை விளங்கக்கூடிய சக்தி வேண்டும் என்று சொன்னால் அறிவு அரபி என்று சொன்னா அரபிக்காம நாங்க குரான விளைவிக்கிறோம் அவர் மேலோட்டமா அர்த்தம் தான் தெரிஞ்சுக்கலாமே தவிர வேற ஒன்னையும் தெரிய முடியாது அர்த்தத்தை மட்டும் தான் தெரிஞ்சுக்கலாம் இப்போ இத்தனை அர்த்தம் உஸ்குன் அந்த ஜென்னா அப்படிங்கறதுல என்னென்ன கருத்துக்கள் இப்ப சொல்லப்பட்டோ இந்த அர்த்தம்லாம் தெரியணும் இந்த கருத்துக்களை தெரியணும் அரபியுடைய அந்த நுணுக்கமான விஷயங்களை தெரிஞ்சாகும் வெறுமனே அர்த்தத்தை தெரிஞ்சா மட்டும் பத்தாது அதுலமாக்கள் அதற்கு என்னென்ன விளக்கங்கள் எழுதி இருக்கிறாங்க அப்படிங்கறத வச்சு இந்த கருத்துக்களை எல்லாம் வெளிப்படுத்த முடியும் இல்லைன்னா முடியாது